நான் சின்ன பிள்ளையில என்ன நினச்சேன்னா, இது தட்டான், இது வந்து குட்டி தட்டான், அதாவது குழந்தையா இருக்கும்போது இப்படி இருக்கும் போல், பெருசானதுக்கப்புறம் இப்படி ஆயிரும் போலலாம் நான் நினச்சிருக்கேன். எல்லாரும் அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது. இது தனி ஸ்பீசிஸ், இது தனி ஸ்பீசிஸ். மொத்தம் தட்டானில் மொத்தம் எத்தனை வெரைட்டி இருக்குன்னு மொதல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 6000 ஸ்பீசிஸ் இருக்குது மொத்தமாக ஓடனேட்ஸில் 6000 ஸ்பீசிஸ் இருக்குது. அதில் 3000 வந்து அப்ராக்சிமேட்லி சொல்கிறேன், 3000 வந்து ஊசி தட்டான், 3000 ஸ்பீசிஸ் வந்து தட்டானில் இருக்குது. இதில் எப்படி சார் இதை எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி தட்டானுக்கு கண், இந்த ரெண்டு தட்டானுக்கும் கண்ணை வச்சு ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடலாம். இந்த ஊசி தட்டானுக்கு எப்படி இருக்குன்னா, நடுவில் இப்படி ஒரு இடம் இருக்கும், இந்த சைடு ஹெட்லைட் மாதிரி இருக்கும். எந்த ஹெட்லைட்னா டிராக்டர் ஹெட்லைட் இருக்குல்ல, நடுவில் இடம் இருக்குது, இந்த சைடு ஒரு ஹெட்லைட் இருக்குது, இந்த சைடு ஒரு ஹெட்லைட் இருக்குது. இப்படி இருந்தால் அது வந்து ஊசி தட்டான். ரெண்டுமே சேர்ந்து நம்ம ஸ்கூட்டரில் ஒரே வண்டியில் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்தால் அது வந்து தட்டான். இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் விரிச்சு இருக்கிறதையோ உடம்ப வச்சோலாம் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நீங்கள் ஊசி தட்டான்னு சொன்னோன்னே இதை பார்த்துட்டு ஒரு இப்போ பாட்டிட்டெல்லாம் தாத்தாட்டெல்லாம் கேட்டு இது என்ன ஊசி தட்டான்னு கேட்டால், தட்டானா ஊசி தட்டான்னு கேட்டால் ஊசி தட்டான்னு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ஊசியாக இருக்குது. அதனால் ஊசி தட்டான்னு அந்த மீனிங் கிடையாது. கண்ணை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கண் வந்து ரெண்டு சேர்ந்துருந்தால் தட்டான், ரெண்டு தனித்தனியாக இருந்தால் ஊசி தட்டான். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி இப்போ நீங்கள் புதுசாக வாரீங்கன்னா இதோட பேர்கள்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் காலப்போக்கில் ஒரு 15 தடவை இதை பார்த்து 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 மனப்பாடம் பண்ணால் தான் இது ஞாபகம் வரும். நீங்கள் இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இளம்பசுமை ஆர்வலர் திட்டத்துலேருந்து ஆசிரியர்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் ஸ்கூலில் போய் ஒரு இடத்துல போய் நீங்கள் சொல்லி தர வேண்டியிருக்கு. இதை வந்து நீங்கள் காமனாக எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம்ல. கண் ஒட்டி இருக்குது, விரிஞ்சிருக்கு, 6000 ஸ்பீசிஸ் இருக்குது, 3000 இருக்குது, இதெல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். ராஜபாளையத்தில் மொத்தம் 60 வகையான தட்டான்னு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இன்னும் பதிவு பண்ணாமல் இடம் கூட இருக்கலாம். நாங்கள் பண்ணியிருக்கிறது 60 தான் இருக்குது. இன்னும் நிறைய நாங்கள் போக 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 ஒவ்வொன்றா சேர்த்துக்கிட்டே வரோம். இதே மாதிரி உங்கள் ஏரியாவில் சிவகாசிலேயோ விருதுநகர்லேயோ எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்கிற நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், ஃபோட்டோ மட்டும் எடுங்க. ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் கிட்டத்தில் போயிட்டு அதை ஃபோட்டோ எடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, இப்போ நான் அந்த இடத்துல இருக்குன்னா நேராக இப்படியே போய் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ரொம்ப தூரத்துலேருந்து ஒரு ஃபோட்டோ, அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு ஃபோட்டோ, அதுக்கடுத்து ஒரு ஸ்டெப் வச்சு ஒரு ஃபோட்டோ, அதுக்கடுத்து கிட்ட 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 போய் தான் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். நீங்கள் மற்ற பறவைகள் எடுக்கிற மாதிரியோ மனிதர்கள் எடுக்கிற மாதிரியோ நேராக நம்ம போய் அப்ரோச் பண்ணக்கூடாது. அந்த பட்டாம்பூச்சியோ தட்டானையோ ரொம்ப தூரத்தில் இருக்க இது பாருங்கள், இது ஒரு தட்டான் தான். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, மறுபடியும் வரும்போது காமிக்கிறேன் முன்னாடி. இது கலர்ஃபுல்லாக இருக்கும். இது பேர் காமன் பிக்சர் விங்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வித்தியாசமான தட்டான்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்குது. அதை நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னா, இப்போ தட்டான ஐடி செஞ்சுறது மட்டும் இல்லாமல் நிம்பையும் ஐடி பண்ணுவோம். இப்போ இதுக்குள்ளே இந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிம்ப் இருக்கும். நிம்புனா பூச்சி மாதிரி இருக்கும். அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அண்டர் வேர்ல்டு டானுன்னு சொல்லுவாங்க இந்த நிம்பை. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அது போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய எல்லா புழு, எல்லா முட்டை, எல்லா பூச்சி, இன்னொரு தட்டான், இன்னொரு ஊசி தட்டான் யார் வந்தாலும் சரி புட்டிச்சு கடிச்சு கட்ட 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 கட்டன்னு கடிச்சு தின்ட்டு போயிட்டாரு. நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பாருங்கள், நமக்கு பிறக்கும் போதே வாய் இப்படி தான் இருக்குது. ஆனால் அதுக்கு எப்படி இருக்குன்னா, முதல்ல பட்டாம்பூச்சிகளை பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி இருக்குது, முட்டையிலேருந்து வெளியே வரும்போது புழுவாக மாறுது. புழு எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? வாய் கடிச்சு கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வாய் இருக்கும். அது சாப்பிட்டு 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 தான் அது கூட மாறி அதுக்கடுத்து வந்ததுக்கப்புறம் அதில் வாய் இருக்குமா? இருக்காது. வெறும் உறிஞ்சுக்குழல் மட்டும்தான் இருக்கும். இதுக்கு வந்து எப்படின்னா மேண்டு இப்படி இருக்கும். அதை சாப்பிடக்கூடிய, அதாவது ஒரு பூச்சி அப்படியே கடிச்சு திங்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு கூர்மையான இது இருக்கும். இவ்வளோ பெரிய தட்டான்களை பார்த்தீங்கன்னா நம்மளை கடிக்குமான்னு கேட்டிங்கன்னா நம்மளை கடித்தா லைட்டாக வலிக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் பூச்சிகளை ஃபுல்லாக கடிச்சு திங்கிற அளவுக்கு அதுக்கு தேவையான மேண்டிபிள்ஸ் இதில் இருக்குது. கண், அப்புறம் இது வந்து இன்செக்ட்டு. ஏன் இன்செக்ட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க அப்படின்னா, 6 கால் இருந்தால் தான் இன்செக்ட். 6 8 கால் இருந்தால் அது இன்செக்ட் கிடையாது. ஆனால் நம்ம பொதுவாக ஸ்பைடரை வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா 8 கால் பூச்சின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அது இன்செக்டில் வரல. இது வந்து இன்செக்ட். இன்செக்ட்னா இன்னொரு ஸ்பெசிஃபிக்காக தொராக்ஸில் தான் 6 காலுமே இருக்கும். தொராக்ஸ்னால் 3 விதமாக பிரிக்கிறோம் ஒரு பாடியை. அதில் மொத்த உடம்பு மொத்தத்தையும் நம்ம 3ஆக பிரிக்கிறோம். மொதல் வந்து தலை, அடுத்து தொராக்ஸ் அதாவது உடம்பு, அதுக்கடுத்து வயிறு. இது வந்து அப்டமன். நம்ம எல்லோரும் சின்ன பிள்ளையில தட்டானுக்கு பின்னாடி ஊசி இதை கட்டி த்ரெட்டை நூலை கட்டி தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அது வந்து வால் கிடையாது, அது அதோடைய வயிறு. வயிற்றுல தான் கட்டி தூக்கு தூக்குன்னு சொல்லியிருக்கோம். இது வந்து வயிறு. இதில் இந்த தொராக்ஸ் நடுப்பகுதியில் தான் ஆறு கால்கள் இருக்கும். 6 கால்களுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே 2 இங்கே 2 அப்படி இருக்காது. எல்லாமே ஒரே பாயிண்ட்லேருந்து தான் விரிஞ்சு 6 கால்கள் இருக்கும். 6 கால்கள் இருந்தால் தான் அது வந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. இதுதான் பேசிக் இன்ட்ரோடக்ஷன். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம ஃபீல்டில் போய் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயா போய் போய் பார்க்கும்போது, அதேமாதிரி சார் நீங்கள் வந்து வெஸ்டர்ன் காட்ஸ் கிட்டே இருக்கீங்க, மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டே இருக்கீங்க, அதனால் நீங்கள் 60 பார்த்துட்டீங்க, எங்கள் ஊரில் இருக்குமா இருக்காதான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஒரு ட்ரையான பிளேசஸ்லேயும் தட்டாம்பூச்சியை பார்க்கலாம், நல்ல அடர்ந்த வனப்பகுதிகளையும் தட்டாம்பூச்சியை பார்க்கலாம், இந்த மாதிரி தண்ணிகளையும் பார்க்கலாம். தண்ணி எங்கே இருக்கோ அங்கே முட்டை போடும், வளர்ந்துடும். இதிலே நிறைய இன்டீரியராக தண்ணிக்குள்ளே முட்டை போடக்கூடிய இனங்கள் இருக்குது, தண்ணிக்கு வெளியே வளர்ந்துருக்கக்கூடிய அந்த செடிகள் இருக்குல்ல அதில் முட்டை போடக்கூடிய இனங்கள் இருக்குது. இப்படி நிறைய ஓவி போசிட்டார்னு சொல்லுவாங்க அந்த கடைசி பகுதியை. இதில் இது மூலியமாகவே பிரிச்சுக்கலாம், இது எங்கே வாழுதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இது நீளமாக இருந்ததுன்னா தண்ணிக்குள்ளே போட வேண்டியது இருக்கும், கட்டையாக இருந்ததுன்னா தண்ணிக்கு மேலேயே போடுது. இந்த மாதிரி நிறைய இதுக்குள்ளே டீட்டெயிலாக போனோன்னா நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையில்லை. மொத மொத நீங்கள் பார்க்கும்போது இந்த தகவல்களை நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி ஒரு 2 பட்டாம்பூச்சியை தட்டாம்பூச்சியை மட்டும் ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டிங்கன்னா அவன் வீட்டுக்கு போய் அளவில்லா கொண்டாட்டத்துக்கு போயிடுவான். ஒரே ஒரு தட்டாம்பூச்சியை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டானாங்க, வீட்டுக்கு போய் ஜூம் பண்ணி பார்த்துட்டு இது நம்ம தான் எடுத்தோமா, இவ்வளோ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவனுக்கு எடுக்க தோணும். இந்த ஆர்வத்தை நம்ம தூண்டுறதுக்கு நம்ம ஆசிரியர்கள், நம்ம நண்பர்கள், நீங்கள் எல்லோரும் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இதோட நம்ம பேசிக் இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சது.
அடுத்து வந்து நம்ம உள்ளே போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தட்டான் ஓரத்தில் இப்படியே பறந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஓரமாக பறந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன செய்யுதுன்னு நீங்கள் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க இது வரைக்கும். கண்டிப்பாக நீங்கள் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போதே முட்டை போடும். அதேமாதிரி மேட்டிங்லேயே உலகத்திலேயே எந்த அனிமலும் ஒரு ஸ்பீசிஸும் மேட்டிங் வந்து ஹார்ட் ஷேப்பில் பண்ணாது. ஆனால் தட்டான்கள் மட்டும்தான் மேட்டிங் வந்து ஹார்ட் ஷேப்பில் நடக்கும். இதோடைய பின்பகுதி வந்து இந்த பெண்ணோடைய இந்த இடத்துல கொக்கி மாதிரி மாட்டிடும். அதை நீங்கள் தூரத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்பெஷலாக சொல்லுவாங்க எல்லோரும், ஓடனேட்ஸ்னாலே ஒரு ஹார்ட் ஷேப்டு மேட்டிங் வந்து இதில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் இப்படி போயிட்டு இருக்கும்போதே அது மேட் பண்ணிட்டு ரெண்டு ரெண்டாக ஜோடியாக போகும். மேட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே முட்டை போடும். இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் அதை கவனிக்கலாம். இப்படி போயிட்டே இருக்கும், போய் கீழே போய் இப்படி தட்டிட்டு போகும். நீங்கள் நினைப்பீங்க தண்ணி குடிச்சிட்டு போகுதுன்னு நினச்சிருவீங்க, இல்லை முட்டை போடுது. இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு டப்புன்னு ஒரு தட்டு தட்டி போகும். இப்போ திரும்ப வந்து தட்டு தட்டிகிட்டே இருக்கும். ஒரு 100 முட்டை ஒரு 50 முட்டை போடும். அதுலேருந்து நிறைய சாப்பிட்டது போக மிச்சங்கள் வந்து புழுவா அது நிம்பா மாறும். நிம்பா மாறிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. நிம்பா மாறிடுச்சுன்னா கடிச்சு அடித்து எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது தட்டானா மாறுறதுக்கு தண்ணியிலேருந்து வெளியே வந்து அதில் ஒரு செடி மாதிரியோ இல்லை இலம் ஏதோ ஒன்று இருக்கணும். அது மேலே ஏறி தான் அது வந்து இப்போ தட்டானா பறக்கு. இன்னொன்று சொல்ல வேண்டியது, இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு என்ன செய்ய வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ இந்த ஓரத்தில் ஏதாவது ஒரு களைச்செடி இல்லை ஒரு மரம் கூட உடஞ்சி கிடந்திருக்கும், இல்லை ஒரு இது இருக்கும் கொப்பு கிடந்திருக்கலாம், இல்லை ஒரு இலை கூட இருக்கலாம். நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா, நான் நல்லது பண்ணுறேன் தண்ணியை தூய்மையாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அதை இழுத்து கொண்டு போய் வெளியே போடக்கூடாது. ஏன்னா தட்டாம்பூச்சிகள் வந்து உள்ளே வந்து இதாக மாற முடியாது, தட்டானா மாற முடியாது. அது எப்போ தட்டானா மாறும்னா வெளியே வந்து அது மேலே ஏறி அந்த கொப்பில் போய் நின்றுட்டால் தான் தட்டானா மாற முடியும். இப்போ இதுவே பாருங்கள் ஒரு ஒஸ்ட்டு சூழல். இப்போ அங்கே இருக்குது தட்டானோடைய குட்டி இங்கேருந்து வருது. அதுக்குள்ளே எத்தனை ப்ரிடேட்டர்ஸ் உங்களுக்கு தெரியும். ஒரு உயிர் வந்து பாதுகாக்கப்படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு வெளியே வந்தோடனே ஒரு பல்லி வந்து தூக்கிட்டு போயிடும், ஒரு எலி வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு பூனை வந்து சாப்பிட்ரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இயற்கையை பாதுகாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தயவு செய்து அதை ஒன்றுமே செய்யாமல் விட்டுட்டு போயிட்டே இருந்தாலே பாதுகாப்பாக செஞ்சிடும். அதாவது மனிதனால் ஆக்கப்பட்ட ஏதாவது இடையூறுகளை நம்ம வந்து தடுத்து அதை மாற்றி வைக்கலாம். இப்போ ஒரு மனிதன் வந்து ஒரு பிளாஸ்டிக் சேர் வந்து வீட்டில் உடஞ்சி கிடக்கு, அதை தூக்கிட்டு வந்து இங்கே போட்டிருக்கான். சார் நான் அதை எடுக்க வேணாமா? எடுக்கணும். அது ஏன்னா மனிதன் ஏற்படுத்தினது. இயற்கையாகவே ஒரு மரம் விழுந்து கிடக்கு, நான் அதை தள்ளி போடுறேன் அப்போ தான் நல்லது அப்படின்னு ஒதுக்குறதோ, இல்லை ஒரு செடியை பிடிங்கி எறிகிறதோ, இந்த செடி இங்கே வரக்கூடாது நீங்களாக முடிவு பண்ணிவிட்டு இந்த செடி இங்கே வர வேண்டாம், இது இங்கே இருக்கக்கூடாது, இந்த இடத்த நீட் பண்ணிடுவோம், இந்த இடத்த ஃபுல்லாக குழி தோண்டிடுவோம், நல்லா தண்ணி இறங்கும், அப்படி எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு ரெட் பேட்டர் லேப்பிங்னு அப்போ ஒரு கதை சொன்னேன். அந்த பறவை வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் தான் வந்து கூடு கட்டி முட்டை ஓட்டு போயிடும். நீங்கள் வாட்டுக்கு இதை குழி தோன்றேன், இதில் தண்ணி நல்லா வரட்டும், அணை தானே இது, டேம்பு தானே அப்படின்னு சொல்லி குழியை தோண்டி விட்டுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அந்தந்த நிலம் எப்படி மாறணுமோ அது அதுவே மாறிக்கணும். இது இப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இது ஏற்ற மாதிரி எங்கே தண்ணி ஆழமாக இருக்கணும், எங்கே தண்ணி கூட இருக்கணும். இது வந்து இயற்கை டேம். நம்ம முந்தைய மற்ற இடத்துல தோன்ற மாதிரி தோண்டி போட்ட டேம் கிடையாது. இயற்கையாகவே அய்யனார் கோயிலேருந்து தண்ணி வந்து இங்கே நிரம்பி, இது நிரம்பி அதுக்கு அடுத்த ஒரு இடத்துக்கு போய் அது நிரம்பி ரெண்டு இடமும் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதம் வந்தீங்கன்னா இதுக்குள்ளே இறங்க முடியாது, ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. அந்த நம்ம வண்டி நிப்பாட்டிருக்கோம்ல அது வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ஏதோ நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு தடுக்க வேண்டாம்னு சொல்ல வரேன். ஒரு தட்டானை வந்து பாதுகாக்க போகிறேன், சைடில் இருக்கிறதெல்லாம் எடுக்கன்னு கிடையாது. சைடு இருந்தால் தான். ஒரு குளம் பார்த்துருப்பீங்க, குளத்துக்கு நடுவில் ஒரு கம்பு பார்த்துருப்பீங்களா? எங்கேயாவது இருக்கும். நீங்கள் இன்னுமே பாருங்கள், குளம் இருக்குன்னா அங்கங்கே கம்புகள் கிடக்கும், விறகு கிடக்கும். அதை போய் எடுத்து வெளியே போட்டுருக்கோம். ஏ அங்கே பாரு உள்ள கம்பு கிடக்கு, எடுத்து வெளியே போடு அப்படி போட்டுறாங்க. ஏன்னா அந்த உள்ளே இருக்க நிம்பெல்லாம் அந்த கம்பு மேலே ஏறி தான் அது தட்டானா மாதிரி வெளியே வரும். அதனால் தயவுசெய்து இயற்கையை வந்து நம்ம எந்த தொந்தரவும் பண்ணாமல் இருந்தாலே இயற்கை அது பாட்டுக்கு அதோடைய வாழ்வாதாரத்தை பார்த்துட்டு அது போயிட்டே இருக்கும்.